முதல்வராகிவிட்டு அவர் வந்திருக்கிறார். போலீஸ் எல்லாம் நிக்கிறாங்க. பண்ணைப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவர் வந்து ஒரே ஒரு மைக் இருக்குது, அதுல வந்து சில நேரம் பேசுறாரு. அப்பதான் நேரடியா ஒரு அஞ்சடி பத்தடி கூட போலீஸ் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் அப்ப எல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு போலீஸ் வந்தாங்க, ஐஜி வந்தார் கூட, மூணு பேர் தான் இருந்தாங்க. அவர் மாதிரி யாராவது இருக்க முடியுமா உலகத்துல? இனி அரசியல் வந்து இனிமேல் சுத்தமா நடத்தணும், நல்லபடியா நடத்தணும், மக்களுக்காக நடத்தணும் அப்படின்னு யாராவது நினைச்சா காமராஜர் படத்த இடத்துக்கு வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அவ்வளவு ஒரு சுத்தமாக அரசு நடத்திய அரசு அரசை நடத்தியதும் சரி, மக்களுக்காக திட்டம் போட்டு மக்களுக்கே ஒன்று போன்று சேருத. எனக்கு படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. நான் படிக்கிற நேரத்தில் எனக்கு பணம் இல்லை, கிடையாது. பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கூடத்திற்கு வர வைக்க வேண்டும் என்பதற்காகவே நிறைய ஆறு ஏழு எட்டாவது வகுப்பு நான் கோம்பையில் படிக்கின்ற நேரத்தில் குழந்தைகளுக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கணும். ஏன்னா அவங்க வேலை செஞ்சுதான் சாப்பிடுறாங்க, அதனால பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டாங்க. அதனால பள்ளிக்கூடத்துக்கு வர்ற குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுகிற திட்டத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சுப்பிரமணியம் இது நடக்கவே நடக்காதுன்னு. ஏன்? நிதி ரொம்ப பெரிய நிதி நமக்கு தேவையா இருக்கும். பட்ஜெட் சொல்றாருங்க, குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு இருபத்தி ஒரு லட்சம்னு. இன்னைக்கு நடக்குமா? கூடுதல் நிதி இருந்தா தான் படி குழந்தைகளுக்கு சாப்பாடு போட முடியும்னு. அந்த இலவச உணவை நான் சாப்பிட்டு படித்து ஆறு ஏழு எட்டு படித்து நான் வந்திருக்கிறேன். அவர்